வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா பழனிக்கு பக்கத்துல மடத்துக்குளம், மடத்துக்குளம் பக்கத்துல வந்து கனியூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். இப்போ ஒரு மேரேஜுக்கு வந்திருக்கோம். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா என் கூட வேலை செய்யறவர் தான். அந்த மேரேஜுக்கு தான் நான் வந்திருக்கோம். இப்போ நான் முன்னாடியே சொல்லி வச்சிருந்தேன், திருக்குறள் வந்து ஒரு பத்து குறளாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரெடின்னு சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு திருக்குறள் சொல்றாருன்னு பார்க்கலாம். அதுபோக தமிழ் பற்று இவருக்கு நிறைய இருக்கு. அதனால வந்து தமிழை பத்தி கொஞ்சம் சொல்லுவாரு. இப்போ நீங்க அவர் கேட்கலாம். பேரு டீட்டெயில் எல்லாம் அவரே சொல்லுவாரு. உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் அரவிந்த்.
சரி, நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம், சரிங்களா? இப்போ வந்து நீங்க தமிழை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா, இல்ல திருக்குறள் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? ரெண்டுல ஏதோ சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. சொத்தனை தூறும் மனக்கேணி மாந்தர்க்கெல்லாம் பத்தனை தூறும் அறிவு. அவ்வளோதான்.
பண்ணிக்கிறேன்.
போதும்.
சரி, இப்போ அவங்க சொல்லுங்க. அவங்க ரெண்டு குறள் சொல்லுவாங்க. இப்போ அவங்க ஒரு ரெண்டு குறள் சொல்லுவாங்க. அவங்க பார்க்கலாம் எத்தனை குறள் சொல்றாங்கன்னு. சும்மா ரெண்டு குறள் சொல்லுங்க.
ஐயோ. ஈன்ற பொழுதினின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய், தன்னெஞ் சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
பரவாயில்ல, மூணு திருக்குறள் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்கு. வந்த உடனே சொன்னேன்னு என்னை பார்த்த உடனே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. அதனால கொஞ்சம் கூச்சமா கூச்சப்படுறாங்க. ஏன்னா இப்போ இப்போ போட்டோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதோட நம்ம முடிச்சிடலாம். இப்போ இவங்களுக்கு வந்து என் தமிழ் பற்றாளன் சேனல் மூலமா வந்து இப்போ உங்களுக்கு வந்து திருக்குறள் புத்தகத்தை வந்து நான் ஒரு அன்பளிப்பா நான் கொடுத்துறேன். இந்த புத்தகத்தை வச்சு அவங்க வந்து என்னன்னா ரெகுலரா வந்து திருக்குறள் படிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. படிக்கணும். ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது குறள் வந்து படிக்கணும். மூன்றரை வருஷம் அவங்க கிட்டத்தட்ட அவங்க நல்லா படிக்கட்டும். மென்மேலும் அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.